ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யராஜேந்திரன். நம்ம புனர்பூசத்தில் இருக்கிற குரு பெயர்ச்சி பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அடுத்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாத்தையும் சமாளிக்கிற ஒரு தெம்பு, தைரியம் எல்லாமே அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீட்லேயும் எந்த பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் இருக்காது. மனைவி குழந்தைகளாலேயும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அப்பா அம்மா கூட பிறந்தவங்களாலேயும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அதாவது இருக்காது அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சமாளிச்சிருவாங்க. எல்லா விஷயத்தையும் அவங்க அழகாக சமாளிச்சிருவாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை தெளிவாக நிதானமாக சமாளிச்சிருவாங்க. அதனால அவங்களுக்கு அந்த அவங்க வந்து சொல்கிறப்ப மட்டும்தான் அது பிரச்சனை. அது கொஞ்ச நேரம் யோசிச்சாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணி அதை அழகாக சமாளிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. வீட்டு யோகம், வாகன யோகம் இருக்கா? சூப்பராக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க நினச்ச மாதிரி எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டு யோகம் இருக்கா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. அவங்க கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நின்று நிதானித்து யோசிக்க கூட ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு எல்லாமே ரெடியாக தான் இங்கேருந்து வர சொல்லுவாங்க. படிப்பாக காலேஜ் கரெக்டாக கிடச்சி வர சொல்லுவாங்க. வேலையாக கம்பெனியை எல்லாமே வச்சு செஞ்சு கொடுத்து அங்கே வேலையில் இருப்பாங்க. இல்லை வேறு ஏதாவது ஒரு வியாபார விஷயமா போகிறாங்களா அப்படின்னாலும் அந்த அங்கே வந்து அதுக்கான ஆளுகை இருந்து இவங்களுக்கு மிக சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வெளிநாட்டை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன எட்டாம் பாவம் அப்படின்றது ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய பாவம். அந்த எட்டாம் பாவத்திற்கு பன்னெண்டாம் பாவமான ஏழாம் பாவம் எல்லா வகையிலையும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிற வயதானவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த விஷயங்கள் பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். சின்னவங்களுக்கு எந்த வித ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். சித்திரை நட்சத்திரக்காரர்கள், சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கிற குரு என்ன செய்ய போறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அவ்வளவு சரியா இந்த காலகட்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அஷ்டமஸ்தானத்துலேயும் இன்னும் மோசமாக, அஸ் முதலே அஷ்டமஸ்தானம் அப்படின்றது ரொம்ப மோசமாக இருக்குது. அதில் இன்னும் கொஞ்சம் பிரச்சனையோட தான் குரு வரார். அதுவும் செவ்வாயுடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டம் மோசமாக இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப தலைவர்கள், குடும்ப தலைவிகள் பேசாமல் இருந்துக்கோங்க, வாயே திறக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அது தப்பு தான். உங்களுக்கு கோபம் ஜாஸ்தி தான் வரும். அந்த கோபத்தை தூண்டுற மாதிரி தான் குடும்ப உறுப்பினர்கள் பேசுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கோபம் பட்டீங்கன்னா இவன் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறைய கெட்ட பேர் தான் வரும். எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுறான், கை நீட்டி அடிச்சிட்றான், என்ன இப்படி இவனுக்கு கையில் கிடைச்சதை எடுத்து அடிச்சிட்றான், இப்படி பண்ணுறானே அப்படின்ற மாதிரி தான் பெரியவங்க பேசுவாங்க. மனைவி, குழந்தைகள், மனைவி, அதாவது பெண்களை கூட கோபத்தில் கணவரையே அடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. கணவர்கள் அடிக்கிறதுங்கிறது ஒரு விஷயம், இவங்க மனைவிகளும் திருப்பி அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான காலகட்டம் சித்திரை நட்சத்திர பெண்களாக இருந்தாங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக உங்கள் கேரக்டரை காப்பாற்றிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு நிறைய கெட்ட பேர்கள் கிடைக்கும். அதே போல் இந்த வீடு யோகம் இருக்குது, வாகன யோகம் இருக்குது, இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பாருங்கள் சார் சூப்பர் வீடு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கும் போகவே போகாதீங்க. ஏன்னா அது தப்பாக தான் போய் முடியும். நீங்கள் என்ன பண்ணாலும் அது தப்பாக தான் போய் முடியும். ஒருவேளை அதில் எந்த வில்லங்கம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும், சரி இவ்வளோ நல்லா இருக்கே ஏன் விடணும்னு சொல்லி கடன் வாங்க போனீங்கன்னா அது பிரச்சனையில் போய் முடியும். ஓகேங்களா? அதனால் பேசாமல் இருங்க. அந்த வீடு கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்காட்டியும் புனர்பூசத்துலேருந்து குரு வெளியேறி போனதுக்கப்புறமா இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. இல்லையா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்களா சுய ஜாதகத்தை பார்க்காம இந்த விஷயத்தில் முடிவே பண்ணாதீங்க. எதுவும் வாங்காட்டியும் பரவாயில்ல, பேசாமல் இருந்துக்கோங்க. வாங்கவும் வேணாம், விற்கவும் வேண்டாம், பேசாமல் இருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டு யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுவுமே உங்களுக்கு எல்லாம் கிடைச்சி விசா கூட கிடைக்க டிலே ஆகும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு டிலே தான் ஆகும். அதனால் பேசாமல் இருந்துக்கிறது நல்லது. இது எதுவுமே இப்போது யோகமாக உங்களுக்கு இல்லை, எல்லாமே கொஞ்சம் சாபமாக தான் இருக்குது. அதனால் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் ஆரோக்கியம் அப்படின்ற விஷயத்துக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இல்லாத பிரச்சனை எல்லாம் இப்போ வரும். ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், அப்புறம் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும். அந்த மாதிரி எல் டாக்டர்கிட்ட போனீங்கனாலே உங்களுக்கு இவ்வளோ மாத்திரையும் கொடுத்து இவ்வளோ பணத்தையும் வாங்கிக்குவாங்க. அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை புதுசாக இப்படி ஆயி இப்படி இருக்குங்க, உங்களுக்கு இந்த உறுப்பில் இந்த பிரச்சனை வந்துருச்சு எதா ஒன்று சொல்லுவாங்க. ரத்தம் வந்து கட்டி ஆக மாட்டேங்குது அதெல்லாம் சொன்னாங்க என்கிட்ட. ரத்தம் வந்து உடம்புக்குள்ளே கட்டி ஆகிடுமா, அதுக்காக ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டே இருக்கணுமா. அந்த மாதிரியான செவ்வாய் அப்படின்றது, ரத்தம் அப்படின்றது செவ்வாய். அதனால அந்த அதுலெல்லாம் பிரச்சனைகள் வரும் அந்த மாதிரியெல்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப மோசமான காலகட்டமாக இருக்கனால உங்கள் வீட்டில் வயதான சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா, ஒரு எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசை தொடுறவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் கண்ட காலகட்டமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக அவங்கள பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன பிரச்சனை ஒரு முடியல அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனடியாக டாக்டரை பார்த்து அதுக்கு என்ன செய்யணுமோ அது செஞ்சுக்கோங்க. இல்லை சரி என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி கேஷுவலாக இருந்தீங்க அப்படின்னா அவங்கள இழக்கிற மாதிரியான நிலைமையெல்லாம் வந்துடலாம். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எப்படி படிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவ்வளோ விஷயங்கள் நான் சொன்னதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அவங்களுக்கு அதுவும் பிரச்சனையாக தான் இருக்கும். அவங்க படிக்கணும்னு தான் நினைப்பாங்க, படிக்கக்கூடாதுன்னெல்லாம் இல்லை. சின்ன குழந்தைங்க விளையாட்டுத்தனமாக விட்டுருவாங்க, அது வேற. ஆனால் அந்த டென்த்து ப்ளஸ் டூக்காரங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க படிக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு படிக்கிறது எதுவுமே ஞாபகத்தில் நிற்காது, நிறையா விஷயங்கள் புரியாது. அதனால் அவங்க கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து படிங்க. ஏன்னா எழுதி ஆகணுமே, நம்ம எதையும் நிறுத்த முடியாது இல்லையா? அதனால் படிங்க. மிச்சம் வேறு காலேஜ்காரங்க, காலேஜில் படிக்கிறவங்க, இப்போ மேல் படிப்பு படிக்கிறவங்க அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்க, வேறு எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ தோணவே தோணாது. அந்த அந்த மாதிரி பேங்க் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதலாம் அப்படின்னு தோணவே தோணாது. மற்ற காலேஜ் படிக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் விட் விட்டு பிடிங்க, அடுத்த செமஸ்டரில் நல்லா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைங்க. அவ்வளோதான் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நேரம் நல்லா இல்லாதப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? ஓகேங்களா? அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது ராகுடைய நட்சத்திரம். அந்த ராகுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன மாதிரியான பலன்களை தரார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ரொம்ப நல்ல நல்ல ஒரு குணமாக தான் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அனாவசியமாக எந்த வித பெரிய பிரச்சனைகள்லையும் போய் சிக்கிக்க மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் குரு இவர் இவங்களுக்கு பாகிஸ்தானத்தில் வரார். அதனால் இவங்க சில சொந்த சுயமாகவே சில பிரச்சனைகளில் போய் சிக்கிக்குவாங்க. கொஞ்சம் இளம் வயசுக்காரங்களா இருக்காங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் எல்லாம் வச்சுப்பாங்க, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க, பாய் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க. அதனால் அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். பெண்களுக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸால் சில பிரச்சனைகள் வரும். அது இப்போ தெரியாது. இப்போ வந்து இதெல்லாம் ரொம்ப ஜாலியாக நல்லா இருக்க மாதிரி தெரியும். ஆனால் புனர்பூசத்துலேருந்து குரு வெளியேறி போனதுக்கப்புறம் இவங்களுக்கு ஸ்தானம் மாறும்போது எதெல்லாம் இன்னைக்கு ஜாலியாக இருந்தது அப்படின்னு தோணுதோ அந்த விஷயங்கள் தான் இவங்களுக்கு பயங்கர பிரச்சனைகளையும் சேர்த்தே கொண்டு வந்து விடும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்தில் இருக்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா பிரச்சனைகளை தான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். வீட்லேயும் சரி வெளியும் சரி ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. திருமணத்துக்கு அப்புறமா இந்த அஃபேரெல்லாம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ ஒரு காரணத்தினால மனைவி மேலே ஏதோ ஒரு சங்கடத்தினால வேற ஒருத்தங்களோட பழகிறது, கணவர் மேலே ஏதோ ஒரு சின்ன சலிப்புனால வேறவங்களோட பழகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ராகுவுடைய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பாகிஸ்தானத்தில் வந்து அந்த பிரச்சனைகளை எல்லாம் கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீட்லேயும் பிரச்சனைகள் ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் வெளியே தெரியாது, ஆனால் குரு ஸ்தானம் மாறும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த மாதிரி தவறுகளை மட்டும் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. அது அவங்க வாழ்க்கையவே பின்னாடி புரட்டி போட்டுரும். அதே மாதிரி இவங்க இப்போதைக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ஒரு பொறுப்பே இல்லாமல் தான் இருப்பாங்க. வீட்டில் பெரியவங்க சொல்கிற எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டுக்கவே மாட்டாங்க. ஒரு கவனம் இல்லாமல் ஏனோ தானோன்னு தான் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இவங்களுக்கு இப்போது நடக்கும். குழந்தைங்களும் அப்படிதான். ஒரு வயசுக்கு மேலே பக்குவப்பட்டவங்க இதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஆனால் சின்ன வயசுக்காரங்க ஒரு பொறுப்பில்லா தன்மையோட ஒரு ஏகாந்த நிலையில தான் இருப்பாங்க. அதனால் அவங்கள கொஞ்ச நாள் இந்த பத்து மாதங்கள் விட்டுருங்க. பெருசாக அவங்கக்கிட்ட எந்த பொறுப்புகளும் கொடுக்காம இருக்கிறதே நல்லது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு வாகன யோகமெல்லாம் அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக அமையும். அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. அது அதை அவங்க பெருமையாக சொல்லிக்குவாங்க வெளியே, நாங்கள் பாரு இந்த மாதிரி வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னெல்லாம் பெருமையாக சொல்லிக்குவாங்க. ஆனால் லோனில் தான் அமையும். அவங்களுக்கு முழுமையாக பணம் கட்டி எடுக்க முடியாது. கண்டிப்பாக வீடும் சரி, வண்டிகளும் வண்டி வாகனங்களும் சரி லோன் போட்டு தான் எடுப்பாங்க. ஆனாலும் அது பெரிய நல்ல பட்ஜெட்டில் தான் இருக்கும். லோன் அமௌண்ட்டும் பெருசாக தான் இருக்கும். அது பின்னாடி கொஞ்சம் கடன் கட்டுறதுல சிரமமும் பின்னாடி வரும். இப்போதைக்கு எதுவும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் அப்படின்றதும் அப்படிதான். இவங்களாதான் இவங்களுக்கு சில ஆரோக்கிய குறைபாடுகளை கொண்டு வந்துக்குவாங்களோ தவிர இவங்களுக்கு வெளியிருந்து சூழ்நிலைகள்னாலையெல்லாம் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு இல்லாத உணவு, கட்டுப்பாடு இல்லாத பழக்க வழக்கங்கள், அதனால் இவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்னு வருமோ தவிர வேற பெரிய பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வராது. வயிறு தொந்தரவு, குடல் தொந்தரவு, அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இவங்களுக்கு வரும். அதே போல் இந்த நேரத்தில் சுவாதி நட்சத்திரக்காரங்க எப்படி படிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்? இவங்க படிக்கவே மாட்டாங்க. படிக்கவே மாட்டாங்கன்னா படிக்கவே மாட்டாங்க. குழந்தைங்களும் படிக்காது. அந்த டென்த்து ப்ளஸ் டூக்காரங்களுக்கும் கொஞ்சம் கூட டென்த்து எக்ஸாம் எழுதணும், ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதணுங்கிற எண்ணமே இருக்காது. காலேஜ் போகிறவங்க சுத்தமாக இதில் கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த பிள்ளைங்க பின்னாடி தெரியறது, பசங்க பின்னாடி தெரியறதே சரியாக போயிடுமோ தவிர கொஞ்சம் கூட படிப்பில் கவனமே இருக்காது. அதே மாதிரி சரி கொஞ்சம் பெரு கொஞ்சம் ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறாங்க, ஒரு பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க, இல்லை வேற ஏதாவது மேல் படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களும் பெருசாக இப்போதைக்கு அந்த கவனமே இருக்காது. ஏன்டா அதை எடு படிக்கிறதுக்கு எடுத்தோம், ஏன் எக்ஸாம் எழுதுறோன்னு சொன்னோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு இப்போ சுத்தமாக அந்த எண்ணமே வராது. ஏதாவது தீ இதெல்லாம் பண்ணுறாங்க, தீசஸ் எல்லாம் பண்ணுறாங்க ஒரு ஐம்பது வயசுக்காரங்க, அந்த மாதிரி இருக்கவங்க வேணால் அது ஒரு பக்குவப்பட்ட நிலையில் படிக்க ட்ரை பண்ணுவாங்களோ தவிர ஒரு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்கனாலையெல்லாம் படிக்கவே முடியாது. அதனால் யாராவது பேங்க் எக்ஸாம் எல்லாம் எழுதுகிறோம், நிறைய பணம் கட்டி படிக்கிற விஷயங்கள் எல்லாம் சேர்றீங்கன்னா தயவு செஞ்சு இந்த நேரத்தில் அதை எடுக்காதீங்க. புனர்பூசத்துலேருந்து குரு வெளியேறி போனதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.